இது வந்து யாழ்ப்பாணம் செம்மணி நல்லூர் வீதி. இதுதான் நல்லூர் வளைவு. உங்களை தெரியுற வந்து யாழ்ப்பாண வளைவு. யாழ்ப்பாணம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவில் வந்து நீரேந்து பிரதேசங்கள், நீர் வந்து கடப்பில் முழுக்க இந்த வயல் தண்ணி நிற்கிது. இதில் ஒரு பெரிய மதம் ஒன்று இருக்குது பாருங்க. சரியா? இந்த மதகுல இருந்து இந்த தண்ணி இப்படியே வந்ததுன்னு சொல்லி சொன்னால் இங்கால இந்த மதகுக்கு வரணும். இங்கால இந்த மதகுக்கு வந்ததுன்னா இங்கால மண்மேடு, மதகுக்கு நேர மண்மேடு. இந்த மண்மேடு யார் கொண்டு வந்து போட்டது? இது மாகாண சபை இயங்குகிற காலப்பகுதியிலேயே வந்து இந்த இடத்துல ஒரு பெட்ரோல் செட்டு அமைக்கிறதுக்கான ஒரு வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு இந்த இடம் வந்து மண்ணிரவப்பட்டது. இது வந்து ஒரு நீரேந்து பிரதேசம். இந்த பிரதேசத்தில் இந்த மண்மேடு, இந்த இடிபாடு இருந்தால் இந்த கட்டட இடிபாடுகள், இந்த இடிபாடுகளை கொட்டி இந்த இடத்த வந்து ஒரு மேட்டு பிரதேசமாக இருக்கணும். யார் செய்தது? இரவோட இரவா ஒரு நாள் செய்கிற வேலையா? இது காலங்காலமாக இந்த வேலை நடந்து இன்றைக்கு இந்த மதகுகளால் வார தண்ணி அங்கால தொடர்ந்து ஓட முடியாது, தேங்கி நிற்கிது. சரியா? இங்கே வந்து மண்மேடு இருக்குது. இப்போ யாரோ ஒருத்தன் இதுக்குள்ளால ஒரு சின்னனா ஒரு வாய்க்கால் ஒன்று வெட்டி இருக்கணும். இந்த தெரியுதா உங்களுக்கு? தெரியுது, வாய்ப்பே இல்லை இந்த வாய்க்கால். இந்த மதகு வந்து இந்த மதால வர தண்ணி கலந்த மண்மேட்டால் ஓடாது. அப்போ இந்த மதகுல வர தண்ணி இந்த இடத்துல அப்படியே தேங்கி நிற்கிது. இங்கால மதகுல தண்ணி தேங்கி நிற்கிறதால இவங்க இங்கால நிற்கிற தண்ணி இங்கால வந்து செல்ல முடியாது. ரைட்? இங்கால போய்த்தான் இந்த இணையின் ரோட்டை தாண்டி அங்கால அரியால கடல் நோக்கி இந்த தண்ணி போகணும். ஆனால் இந்த மதகை வந்து இப்படி மண்மேடு ஆக்கி அடைச்சி வச்சிருக்காங்க. சரி, இவ்வாறு அடைச்சி வைக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையில தான் பாருங்க, இதெல்லாம் மண்மேடு. சரியா? அடைச்சி வச்சிருக்கிற இடத்துல தான் இந்த ரோட்டில் தண்ணி தேங்கி நிற்குது. இது யாழ்ப்பாணம் நல்லூர் செம்மணி வீதி. இந்த வீதி வந்து இப்போ ஓரளவு தண்ணி வற்றிட்டுது. முன்னால் மழை இல்லாததால் வந்து தண்ணி வற்றிட்டு முதல்ல வந்து வாகனங்களை செல்ல முடியாத அளவுக்கு இந்த வீதி வந்து மிக மோசமாக வந்து இந்த வெள்ளம் இந்த வீதியை மூழ்கி ஓடிக்கொண்டிருந்தது. அப்போ எப்படி இந்த இந்த நாங்கள் இவ்வளோ தண்ணி நிற்கிறோம். இந்த மதகால வார தண்ணி இந்த மதங்களால் வழியால் போயிடலாமல் காணப்படுது. இந்த நிலையில தான் கடந்த ஒரு கிழமைக்கு முதல் வடமாகாண ஆளுநர் சொல்லியிருக்கிறார், சட்டவிரோதமான கட்டடங்கள் எல்லாம் இடித்தகற்றுவோம். இந்த மதகுக்கு எதிர்பக்கம் போடப்பட்டுள்ள மண்மேடே இன்னும் அகற்ற காணும். முதல்ல இந்த மண்மேட்டை அகற்றி இந்த மதகுகளால் ஓடுற நீரோட்டத்தை சீர் செய்தாலே இந்த யாழ்ப்பாணம் செம்மணி நல்லூர் வீதி வந்து வெள்ளம் நிற்காத ஒரு வீதியாக வந்து காணப்படும். வெள்ளம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இப்போ 3 நாளாக மழை இல்லாததால் இந்த வெள்ளம் ரோட்டை போய் ஓடுறதுன்னு இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் செம்மணி வீதி. இந்தியாவில் இதில் பார்த்தீங்கன்னா சொல்லி சொன்னால் இந்த மாநகர சபை எல்லையிலான பதாகை ஒன்று நடப்பட்டிருக்குது. இங்கால வந்து இது ஒரு வயல் பிரதேசம், நீர் நிற்கிற ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து இப்போ வந்து இந்த இடிபாடு, கட்டட இடிபாடுகளை போட்டு மண்மேடு ஆக்குறாங்க. இது வந்து யார் செய்கிறதுன்றது இது வரைக்கும் தெரியல. இப்படி மண்மேடு ஆக்குற இந்த விடயங்களால் தான் இப்போ வெள்ளங்கடலுக்கு வடைந்து விட முடியாமல் தேங்கி நிற்குது. இந்த நீர் இந்த பிரதேசங்களில் வந்து இவ்வாறு மேட்டு பிரதேசமாக்குறதுக்கான அனுமதிகளை யார் வழங்கினார்கள் என்பது தெரியல. ஆனால் இது வந்து எங்கே ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு மாவட்டத்தின் ஒரு எல்லைப்புறங்களில் நடைபெறுகின்ற ஒரு விடயம் இல்லை. யாழ் நகரம் மத்தி யாழ் நகர்ப்புறத்தில் தான் இந்த விஷயம் நடக்குது. இது வந்து அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக நிறைய. இதெல்லாம் வந்து இதுக்கான அனுமதி வழங்கப்படுகிறது என்ற விடயங்கள் எல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமே. இந்த வயல் பிரதேசம் இடிபாடுகளை கட்டட இடிபாடுகளை போட்டு நிரப்பப்பட்டு வருகிறது. அந்த நீரில் மூழ்கும் அபாயம் என்று சொல்லி ஒரு போட் போட்டு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வந்து இந்த போட்டை வந்து இதில் நாட்டியிருக்கிறார்கள். இந்த அவர்கள் வந்து நீரில் மூழ்கின்ற இடம் என்ற அவர்கள் போட் நட்டுருக்க இடமே வந்து ஒரு மேட்டு பிரதேசம். இது வந்து ஒரு மேலே ஒரு வயல்வெளி பிரதேசத்தை வந்து இதில் வந்து இதுக்கான கட்டடம் கட்டுறதுக்கான ஒரு முன்னாயத்த ஏற்பாடு நடக்குது போல. இந்த தூணுகள் வந்து நட்டுருக்காங்க. இதில் வந்து அப்படியே இதெல்லாம் வந்து மேட்டு பிரதேசமாக்கி இந்த இது வந்து ஒரு மத ஒன்று நீர் ஓடுற இடம். அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இது வந்து மதகு. இந்த மதகுக்காக அங்கால பிரதேசங்கள் வந்து கட்டிட இடிபாடுகளை போட்டு அந்த பிரதேசத்தை வந்து மேட்டு நிலமாக்குறாங்க. இது ஒரு வயல் பிரதேசம், மழை காலங்களில் நீர் நிற்கிற ஒரு நீரேந்து பிரதேசம். இந்த பிரதேசத்தில் கட்டட இடிபாடுகளை போட்டு ஒரு மேட்டு நிலமாக மாற்றி இந்த இடத்துல வந்து நாளைக்கு ஒரு கட்டடம் கட்டப்படலாம். முற்று முழுதான நீரேந்து பிரதேசம்.
இதெல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் நல்லூர் செம்மணி வீதி. இந்த வீதியில் தான் இவ்வாறான வேலை திட்டங்கள் எல்லாம் நடக்குது. தற்போதைய வந்து இந்த வீதியில் வந்து வெள்ளம் வீதிக்கு மேலால மூழ்கி ஓடுற நிலைமை காணப்படுகிறது.